அனைவருக்கும் வணக்கம். Welcome to Ponmaran channel. இந்த வாரம் வந்து மிகுந்த எதிர்பார்ப்போட ரிலீஸ் ஆகிருக்க படம் தான் மலையாள படம் தான் மலைக்கோட்டை வாலிபன். இந்த படத்தில் வந்து கம்ப்ளீட் ஆக்டர் மோகன்லால் அவர்கள் தான் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு மிகுந்த எதிர்பார்ப்பு இருந்தது. ஏன்னா மோகன்லால் அவர்கள் நடித்து வர படம், அது இல்லாமல் சிறப்பான இயக்குனர்னு பேர் பெற்ற பல விருதுகள்லாம் பெற்ற, போன வருஷம் கேரளா ஸ்டேட் அவார்டு வாங்கின நண்பகல் நேரத்து மயக்கம் அந்த படத்தை இயக்குன Lijo jose pellichery இயக்குன படம் அப்படின்னு எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தது. அது இல்லாமல் பீரியாடிக்கல் ஃபிலிமு, இப்படி எக்கச்சக்க எதிர்பார்ப்போடு வந்திருக்க இந்த படத்தோட ரிவ்யூ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த படம் இப்போ வந்து மலையாளத்தில் தமிழ் டப் இது இங்கிலீஷ் சப்டைட்டிலோட இப்போ நம்ம ஊர்லேயும் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த படம் மிகுந்த பாசிட்டிவ் ரிவ்யூஸ், மிக்சட் ரிவ்யூஸ்லாம் பெற்றுட்டு வருது. ஸோ இந்த ரிவ்யூ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு கேட்டுக்கிறேன். இந்த சேனலில் வந்து நம்ம புது படங்களோட ரிவ்யூலாம் பண்ணிட்டு வரோம். தேட்டர்களில் வரும்போது எப்படி இருக்கணும், அப்புறம் அதுக்கப்புறம் ஓடிடியில் வரும்போது எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நம்ம ரிவ்யூவை வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ரிவ்யூ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு கேட்டுக்கிறேன். வாங்க இனி விமர்சனத்துக்குள்ளே போகலாம். படத்தோட கதை என்னென்னா, கம்ப்ளீட் ஆக்டர் மோகன்லால் வந்து ஒரு பலம் வாய்ந்த ஒரு இந்த குஸ்தி சண்டை மாதிரியான அந்த மல்யுத்தங்கள்லாம் எல்லா பயிற்சிகளையும் பெற்றவர். அவர் வந்து பல ஊர்களுக்கும் போய் அங்கே போய் அவர் வெற்றி கொடி நாட்டிட்டு வர்றாரு. அவரோட குருவாக வந்து ஹரீஷ் பெராடி தான் இருக்கார். அவர் கூட இவரும் இன்னொருத்தர் மோசஸ்ன்னு சொல்லி அவர் கூட இன்னொருத்தர் தளபதி மாதிரி ஒருத்தர், இவங்க ஒரு 3 பேரும் வந்து ஒரு பல நாடுகளுக்கெல்லாம் பயணித்து அங்கே உள்ள ஒரு வீரர்களெல்லாம் எடுத்து ஜெயிச்சுட்டு சண்டை போட்டு வராங்க. இப்படி போய்கிட்டு இருக்கும்போது இவங்க சொந்த ஊர்லேயே மக்கள்லாம் அடிமையாக இருக்க மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. இவங்க ஊருக்கு திரும்பும்போது அதை பார்த்துட்டு அந்த ஊரில் ஒரு ஃபைட்டில் வந்து வெற்றி பெற்றால் வந்து அந்த ஊரில் அடிமையாக இருக்கிறவங்களெல்லாம் ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லி இது வந்து இந்த கதைக்களம் வந்து ஒரு ஆங்கிலேயர்கள் காலத்தில் நடைபெற மாதிரி கதைக்களம்.
ஆங்கில அதிகாரிகள்லாம் சொல்கிறாங்க.
ஸோ அதுவும் சரின்னு ஒத்துக்கிட்டு அதில் கலந்துக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் ஜெயிச்சார்.
அது ஜெயிச்சதுக்கு.
அந்த ஊர்லேயே அவர் வந்து ஒரு பெரிய ஒரு மன்னர் மாதிரி அதிகாரம் பண்ணுற மாதிரி, ஏன்னா ஆங்கிலேயர் காலம் இல்லை, அதனால அது பண்ணாரா, இல்லைன்னா அதை விட்டு வேறு நாடுகளுக்கு போய் வேறு பகுதிகளுக்கு போய் அடுத்த கட்டமான வந்து வெல்றதுக்காக போனாரா அப்படிங்கிறது தான் பேலன்ஸான பார்ட் 2க்கு லீடு கொடுத்து முடிகிற ஒரு பரவ டெஸ்ட்டோட முடிகிற பேலன்ஸான கிளைமேக்ஸில் முடிகிற மிச்ச கதை. இனி படத்தோட ப்ளஸ் மைனஸ் பார்க்கலாம். படத்தோட ப்ளஸ்ன்னு பார்த்தா இது வந்து எல்ஜேபி யூனிவர்ஸ்னு சொல்லலாம். எல்ஜேபி எப்படின்னா நம்ம ஊரில் எப்படி லோகேஷ் கனகராஜ் ஒரு யூனிவர்ஸோ அது மாதிரி எல்ஜேபிக்குன்னு தனி யூனிவர்ஸு. ஸோ அந்த யூனிவர்ஸில் கதைகள் நடக்கிற மாதிரி ஒரு அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இதில் வந்து கம்ப்ளீட் ஆக்டரும் இணைஞ்சிருக்காருன்னா ஹைப் அதிகமாச்சு. அதுக்கேற்ற மாதிரி பூர்த்தி செய்கிற அளவுக்கு மோகன்லால் அவர்கள் கேரக்டரும் வந்து சிறப்பாக எழுதப்பட்டிருக்கு. அவர் வர சீன்லாம் செம்மையாகவே இருக்குது. டேரக்டருக்கு பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். இல்லாமல் கம்ப்ளீட் ஆக்டர் மோகன்லால் அவர் வந்து பல தேசிய விருதுகள் பெற்றவர். இந்த ஒரு கேரக்டர் அனாயசமாக நடித்து மிக சிறப்பாகவே ப்ரூவ் பண்ணியிருக்காரு அவர் கம்ப்ளீட் ஆக்டர்னு. அவர் வந்து இந்த மல்யுத்த போட்டிகளில் கலந்துக்கிறதுலாம் ரியலாகவே இருக்குது. அவர் ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்காரு.
இந்த உடம்பு வச்சுட்டு நல்லா ஒரு ஜெய்ஜாண்டிக்கான ஆக்டிங்கு, உடம்பு நல்லா ஏற்றி இந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி நல்லா பண்ணியிருக்காரு. கஷ்டப்பட்டு உழைச்சிருக்காருன்னு தெரியுது. இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது. அவர் ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸும் ரசிக்கக்கூடிய அளவில் இருக்குது. பல படங்கள் பண்ணியிருந்தாலும் இந்த படம் ரசிக்கக்கூடிய அளவில் பண்ணுறது அவரோட இன்னும் ஒரு டேலண்ட்டுன்னு சொல்லலாம். படத்தில் வந்து சின்ன சின்ன ஒரு காமெடி மூமெண்ட்ஸு, அது இல்லாமல் மல்யுத்தத்தில் இந்த ஆக்ரோஷம், அப்புறம் அந்த ஒரு அவர் வந்து கயிறுனால கட்டி இழுக்கும்போது அந்த கோபம், அந்த இதெல்லாம் காமிக்கும்போது நல்லா சிறப்பான ஒரு பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காரு. அவருக்கும் வாழ்த்து தெரிவிச்சுக்கலாம் மோகன்லால் அவர்களுக்கு. அது இல்லாமல் படத்தில் ஹரீஷ் பெராடி ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் குருவாக வர்றாரு மோகன்லால் அவர்களுக்கு. அவரும் கேரக்டர் சிறப்பாக உணர்ந்து பண்ணியிருக்காரு. எமோஷனல் சீன்லாம் நல்லா மோட்டிவேஷன் பண்ணுறாரு மோகன்லால் அவர்களுக்கு. அவரோட கேரக்டர் சிறப்பாக எழுதப்பட்டிருக்கு. அவருக்கும் வாழ்த்து தெரிவிச்சுக்கலாம். அது இல்லாமல் மோசஸ்ன்னு சொல்லி ஒரு கேரக்டரு தளபதி மாதிரி ஒரு கூடயே வரும். அவரும் கேரக்டர் உணர்ந்து பண்ணியிருக்காரு. அது இல்லாமல் படத்தில் ஒரு சர்ப்ரைஸாக வந்து ராஜமாதா வராங்க, சாந்தா தனஞ்சயன். அவங்க கேரக்டர் வந்து சின்ன காமியாக வந்தாலும் அது சர்ப்ரைஸாக இருக்குது. அது படத்துக்கு ப்ளஸ்ஸாக பார்க்கப்படுது. அது இல்லாமல் படத்தில் வந்து சில கேரக்டரும் அவங்க கேரக்டரை உணர்ந்து சில நடிகர்களும் பண்ணியிருக்காங்க. மணிகண்டன் ஆச்சாரி, அப்புறம் சோனாலி குல்கர்னி, தனீஷ் ஷேட்டு, இவங்கெல்லாம் கூட அவங்க கேரக்டரை உணர்ந்து பண்ணியிருக்காங்க. இன்னொரு படத்துக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா மியூசிக்கு. மியூசிக் வந்து பிரசாந்த் பிள்ளை. அவர் வந்து ஏற்கனவே ஜல்லிக்கட்டு, இமாயு அப்படின்னு சொல்லி எல்ஜி படங்களுக்கு சிறப்பான மியூசிக் கொடுத்தவர். அது இல்லாமல் படத்துலேயும் பாடல்கள்லாம் சிறப்பாக இருக்குது. ஏழு மலை கோட்டையிலன்னு ஒரு பாட்டு, அந்த பாட்டு சிறப்பாக இருக்குது. பிஜிஎம் வந்து நல்லா அந்த காலத்து ராஜா மியூசிக் வந்து 70 80கள் நம்ம எப்படி பார்த்து ரசிச்சோமோ அந்த மாதிரியான மியூசிக் கொண்டு வந்திருக்காரு. அவருக்கு இந்த வருஷம் தேசிய விருது கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் ப்ரொடக்ஷன் டீமுக்கும் தேசிய விருது கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு அந்த காலகட்டங்கள் ராஜா காலகட்டங்கள் கண் முன்னாடி கொண்டு வந்திருக்காங்க. அவங்களும் பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். அதெல்லாம் கேமராவுக்கும் கண்டிப்பாக தேசிய விருது கிடைக்கும். அந்தளவு சிறப்பான வைட் ஆங்கிள்லாம் வச்சு பண்ணியிருக்காரு கேமராமேன் மது நீலகண்டன். அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். எடிட்டர் தீபு ஜோசப்பும் கட்ஸ்லாம் சிறப்பாகவே இருக்குது. ஸோ படத்தில் வந்து நல்ல ஒரு அந்த காலத்து ராஜாக்கள் கதையெல்லாம் வந்து ஆங்கிலேயர் காலத்தில் எப்படி இருந்திருக்கும்னு கண் முன்னாடி கொண்டு வந்திருக்க, மீண்டும் அந்த மாதிரி 60 70 காலகட்டங்களை கொண்டு வந்து இன்றைக்கி ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி பண்ணியிருக்கிறதுனால நம்ம இயக்குநருக்கு பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். படத்தில் எல்லாம் ப்ளஸ்ஸாக இருக்குது, மைனஸே இல்லையானா இருக்குது. மைனஸ் என்னென்னு பார்த்தா செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் லேகிங்காக இருக்குது. அரை மணி நேரம் ட்ரிம் பண்ணிருக்கலாம். அது இல்லாமல் லாஜிக் மிஸ்டேக் இருக்குது. ஏன்னா இந்த கதைகளை எங்கே நடக்குதுன்னே தெரியல, எந்த ஊர் லேண்ட்ஸ்கேப்பு எந்த ஜியாகிரபின்னே தெரியல. அது இல்லாமல் இவர் வந்து பல ஊருக்கெலாம் ஜெயிச்சுட்டு வர்றாரு. ஆனால் அவர் வெறும் மாட்டு வண்டியில் தான் போய் எல்லாத்தையும் ஜெயிக்கிற மாதிரி காமிக்கப்படுது. ஸோ அவர் பல இதை ஜெயிச்ச உடனே அவர் கொஞ்சம் வசதியாக இருக்கலாம். அவர் வந்து குதிரை வண்டியில் போகிற மாதிரி காமிச்சிருக்கலாம். அந்த மாதிரி இதெல்லாம் விட்டுட்டு சாதாரணமாக எடுத்திருக்காங்க. மற்றபடி இந்த படம் வந்து இன்றைக்கி தேதிக்கு ஒரு ஸ்டோரி லைன்லாம் சிறப்பாக இருக்குது. ராஜா காலத்து கதையை வந்து கண் முன்னாடி கொண்டு வந்திருக்காரு. அது இல்லாமல் இந்த படத்தில் வன்முறை குறைச்சிருக்கலாம். அப்படி பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஸோ மொத்தத்தில் இது ஒன் டைம் வாட்சபிள். இது வந்து வன்முறை காட்சிக்கு 16 வயசு கீழே பார்க்குறாங்க. பார்த்துட்டு உங்க கருத்து தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.